வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிகழ்நேர அறிவிப்புகள், now caste alert, இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்மளுடைய முகநூல் பக்கத்துலேயும் தொடர்ந்து பதிவிடப்பட்டு வருகிறது. நீங்கள் தொடர்ந்து அதை கேட்கணுன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய வாட்ஸ்அப்போட லிங்க்கு, நம்முடைய ஃபேஸ்புக்கோட லிங்க்கு, நம்முடைய Twitter ஐடியோட லிங்க்கு பகிரப்பட்டிருக்கிறது. அங்கே நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு பார்த்துடலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலும் கிழக்கத்திய காற்றினுடைய வருகை இருக்கிறது. அதே நேரத்தில் மழையை கொடுத்த அந்த சுழற்சியானது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து லட்சத்தீவுகளுக்கும் தென்மேற்காக வடமேற்காக நகர்ந்து சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இரண்டு சுழற்சிகள், அதாவது இலங்கைக்கு கீழே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சியும், அதே நேரத்தில் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய எச்சத்தினுடைய ஒரு தாக்கமும் தெரிகிறது. ஆனால் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ECMF என்சம்பிள்ஸும் கிளியராக ஒரு பிக்சரை கொடுத்துருக்கு. அதாவது நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சலனங்கள் எல்லாமே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா பெரும்பாலான ஆக்டிவிட்டி இந்த ITCZ பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகள். ITCZ என்ன சொல்லியிருக்கோம்? இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன், அதாவது வெப்ப குவிதல் பகுதி. அதை ஒட்டி பகுதிகளில் தான் சலனங்கள் எப்போவுமே பயணிக்கும். ஸோ தென்மேற்கு பருவமழையில் இந்த ITCZ மேலே போயிடும், இந்தியாவுக்கு மேலே போய் தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். பின்னர் படிப்படியாக கீழே இறங்கி வந்து வடகிழக்கு பருவமழையை கொடுத்து அப்படியே கீழே இறங்கி பூமத்திய ரேகைக்கு கீழே போய் சதர்ன் ஹெமிஸ்பயர்லேயும் தென்துருவ பகுதிகளிலையும் பருவமழை கொடுக்கும். இதுதான் ITCZோட ஒரு குணாதிசயம். இப்போது அது பார்த்திங்கன்னா கீழே இறங்கி பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்கிறது. ஆக வரக்கூடிய சலனங்கள் பெரும்பாலும் இந்த பகுதிகளை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. பெரும்பாலான சலனங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் புயல் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி GFS இந்த மாதிரி மாடல்ஸ் காட்டிக்கிட்டே இருந்தாலும் அவை அனைத்தும் மாற்றப்பட்டு வருகின்றன அப்படிங்கிறது நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வரும்பொழுது உங்களுக்கான அறிவிப்புகள் கொடுக்கப்படும். இப்போதைக்கு நம்ம தென் தமிழகம் இந்த பகுதிகளில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மழையினுடைய தாக்கம் குறைந்தே இருக்கும். இன்று மழை இருப்பதற்கு வாய்ப்புள்ள பகுதிகள் குறிப்பாக கிழக்கு திசை காற்று இருப்பதனால டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக கடலூர், காரைக்கால், மாயவரம், சீர்காழி இந்த பகுதிகள் மற்றும் காரைக்கால், நாகை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் தஞ்சாவூரின் ஒரு சில பகுதிகள், திருச்சிராப்பள்ளியிலும் ஒரு சில பகுதிகளில் தான் மிதமான மழை இருக்கும். புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மேற்கு பகுதி, சிவகங்கை கிழக்கு பகுதிகள் மற்றும் ராமநாதபுரத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. காரைக்கால், சீர்காழி இடைப்பட்ட பகுதிகள் ஏதாவது ஒரு பகுதிகளில் கனமழை இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். கனமழைனா பெரிய கனமழை இல்லை, ஓரளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விழுப்புரம், சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் சாரல் மழை பெரும்பாலும் பதிவாகும். திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாஞ்சோலை, தென்காசி பகுதிகளில் இன்று ஒரு மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கனமழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கும். கேரள ஒட்டிய கேரள பகுதிகளிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குற்றாலம் பகுதிகள் இந்த பகுதிகளிலையும் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் சித்தூர் மற்றும் கோலார் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளிலையும் மிதமான மழை, லேசான மழை, மிதமான மழை நம்ம இன்று எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் இன்றைய வானிலை அறிக்கை. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகள் வட உட்புற மாவட்டங்களில் பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழையின் தன்மை. ஸோ டெல்டா பகுதிகளுக்கும் ராம்நாடு வரலும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்று மிதமானது அல்லது கனமழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் மற்றும் ஒரு புதிய தகவல்களுடன் நம்ம இணையலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.